ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக போராடிய தாத்தா இளைய பெருமாள் அவர்களுக்கும் தேசிய இனத்தினுடைய விடுதலைக்காகவும் அதிலே தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்காகவும் போராடிய தாத்தா களிய பெருமாள் அவர்களுக்கும் இந்தியா முழுக்க பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இட ஒதுக்கீட்டுக்காக நாடெங்கிலும் அலைந்து இன்றைக்கு நாம் தாசில்தாராக விஏஓ ஆக பேராசிரியராக பல்வேறு பணிகளில் இருப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கிற நம்முடைய உண்மையான சமூக சமூகநிதி போராளி தாத்தா ஆனைமுத்து அவர்களுக்கும் நூற்றாண்டு விழாவை ஏற்பாடு செய்து நடத்துகிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் தாத்தா களிய பெருமாளை பற்றி எல்லாரும் பேசினாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே ஆட்சிக்கு வந்த முதல் கைது சீமான் தம்பியின் கைது என்னுடைய கைது கைது பண்ணி திருச்சி சிறையில் வச்சிருக்காங்க அப்ப சிறை அதிகாரி அவர் நிறைய தலைவரை பற்றி தெரிந்தவர் சீமானுடைய பேச்சுகளை கேட்கக்கூடியவர் அது லாக்டவுன் காலகட்டம் நெருக்கடியா இருக்கும் ஆனாலும் கம்பிக்கு உள்ள நான் இருப்பேன் கம்பிக்கு வெளியே என் பேசிட்டே இருப்பாரு அப்போ சிறையில வந்து பிடி அனுமதி ஏன்னா சிறை கைதிகளை வந்து வேலை செய்வது வேலை வாங்குவதற்கு சிறைக்குள்ள கூடாது போதைப் பொருள் தடை செய்யப்பட்டிருந்தாலும் பீடிக்கு மட்டும் சிறை அனுமதி கொடுப்பாங்க ஒரு கட்டு பீடி சிறையில இருநூத்தொன்பது ரூபா வெளியே பன்னெண்டு ரூபா அங்க இருநூத்தம்பது ரூபா அப்ப நான் கேட்டேன் ஐயா பீடி கொடுத்துடுறீங்க சரி ஏன் தீப்பெட்டி கொடுக்க மாட்டீங்க என்ன பண்ணுவாங்கன்னா பீடி கொடுத்துருவாங்க வாரத்துல வெள்ளிக்கிழமை பீடி கொடுத்துருவாங்க மூணு கட்டு அஞ்சு கட்டுன்னு ஆனா தீப்பெட்டி கிடையாது பீடியை கொடுத்த தீப்பெட்டி இல்லாம எப்படியா பத்த வைக்கிறது நான் அடிக்க மாட்டேன் பத்த அடிப்பான்ல கேட்டேன் அங்க பார்த்தா காலையில கிச்சன் திறந்துருவாங்க ஆறு மணிக்கு கிச்சன் திறப்பாங்க மணிக்கு கதவும் திறக்கப்படும் சமையல் கூடும் அங்க போயிட்டு அந்த ஆல்டின் இருப்பான் ஆடல்லி ஆல்டின்னு கூப்பிடுவாங்க ஜெயில ஆல்டி என்ன பண்ணுவான் நம்ம ஆல்டி நேரா ஓடி போவான் ஓடி வேக வேகமா போவான் போய் ஒரு துண்டு தங்கு அத வந்து ஒரு இவனே நைட்டு பெட்ஷீட்டை முழுக்க கிழிப்பானுங்க அந்த பெட்ஷீட்டை கயிறா திரிப்பானுங்க அந்த பெட்ஷீட் கயிறா திரிக்கிறதுக்கு எப்படிங்கிறது அப்புறம் சொல்றேன் பெட்ஷீட்டை கயிறா திரிப்பானுங்க கயிறா திரிச்சு அதை கண்களை பத்த வச்சு கொண்டு முக்கில போட்டுருவானுங்க அதை வச்சு இரவு முழுக்க பகல் முழுக்க பத்த வைப்பாங்க அப்ப கேட்ட ஐயா புக அடிக்குது ஒரு தீப்பட்டியை கொடுத்துட்டு போயிடலாம்னு நாங்களா கொடுக்க மாட்டேன்னு சொல்றோம் உங்க ஆளு பண்ணி விட்ட தான் இந்த வேலைன்னு எங்க ஆளா எந்த ஆளு அப்படின்னு அதான் உங்க தாத்தா களிய பெருமாள் பண்ணி விட்ட வேலைதான் இந்த வேலை என்னங்க அப்படின்னு அப்ப சொல்றாரு சிறையில இருந்து தப்பிக்கிறோம்னு உங்க தாத்தா களிய உங்களுடைய புரட்சி போலாரி தமிழரசனும் முடிவு பண்ணிட்டாங்க திருச்சி சிறையில முடிவு பண்ண உடனே என்ன பண்றாங்க சிறைக்குள்ள வெடிமருந்த கொண்டு வர முடியாது வெடிகுண்ட கொண்டு வர முடியாது என்ன பண்றாங்க சிறைக்குள்ள வச்சே வெடிகுண்டை தயாரிப்பதற்கு ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க இவரு பொறியாளர் இவரு வாத்தியாரு எல்லாத்தையும் தெரிஞ்சவரு முடிவெடுக்கிறாங்க முடிவெடுத்து என்ன பண்றாங்கன்னா சிறைக்குள்ள எப்படி கொண்டு போறது ஆனா அந்த சிறையில இல்லையா அப்ப ஒரு தமிழ் தேசிய காவலர் இருந்திருக்காரு அந்த காவலரு இந்த நாடு நல்லா இருக்கணும் தமிழ் மொழி இனம் பண்பாடு கலாச்சாரம் வரணும்னா தமிழரசனும் கலிவருமானும் வெளியே போகணும் என்று நினைத்த ஒரு காவலர் இப்பவும் பல காவலர்கள் நம்ம ஊர்ல இருக்காங்க இல்லையா காமராஜர் பிறகு ஒரு நல்ல தமிழனுக்கு சல்யூட் அடிக்கணும் சீக்கிரம் கொண்டு வாங்கன்னு சொல்லக்கூடிய காவலர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா அப்படி ஒரு காவலர் அங்கிருந்து இருக்காரு அந்த காவலரு என்ன பண்றாரு அப்ப தீப்பட்டி அனுமதி உண்டு சிறையில ஐயாவுக்கும் சீரட்டு பிடிக்கிற பழக்கம் பழக்கம் கிடையாது நம்ம அண்ணன் தமிழரசனுக்கும் பழக்கம் கிடையாது அப்ப தீப்பெட்டிய காவலர் என்ன கொண்டு போறாங்க ஒரு தீப்பெட்டி தான் காவலர் கொண்டு போக முடியும் அந்த காவலர் சீரட்டு பிடிக்கிற மாதிரி கொண்டு போறாரு ஐயா தீப்பெட்டி தீப்பெட்டியை வாங்கிறது மருந்து பூரா எடுத்து வைக்கிறது எவ்வளவு நாள் ஆறு மாசம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா மருந்து சேர்க்கிறாங்க மருந்து சேர்த்து உருட்ட உருண்டி ஒரு உருண்டையை எப்படி இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க இவங்க ஸ்பெல் பண்ணிடுவாங்க அவருக்கு தெரிஞ்சிருக்கு ஏன்னா அது யாருன்னு நமக்கு தெரியும்ல ஒரு உருண்டையை நல்லா உருட்டி வெளியே சிறைக்கு வெளியே ஒரு இடத்துல மண்ணை தோண்டி மண்பானைக்குள்ள வச்சு துணியை வச்சு மூடி புதைச்சிடறாங்க இன்னொரு உருண்டைய தலையணைக்குள்ள வச்சிருக்காரு சிறைக்குள்ள திடீர்னு சூப்பரண்ட் கண்காணிப்பாளர் ரைடு வராரு தெரிஞ்சது எப்படியா பிடிச்சாங்க ரைடு வந்து டப்ப டப்பனு உருட்டி எடுத்து என்னங்க அது தனையில் நோக்கி வந்து மருந்து வச்சிருக்கீங்க என்ன மருந்து தீக்குச்சி மருந்துங்க தீக்குச்சி மருந்து எது குடுத்து வச்சிருக்கீங்க வெளி ஒன்று செய்ய போறீங்களா சூப்பரண்ட் ஐயா ரொம்ப நாளா எனக்கு மூட்டு வலிங்கய்யா ரொம்ப நாளா மூட்டு வலி நானும் கேட்டு கேட்டு பார்க்கறேன் நீங்க வெளியே கூட்டு போக மாட்டீங்க அந்த மூட்டு வலிக்கு இந்த தீப்பட்டி மருந்த வந்து தைல மாதிரி தேங்காய்ல குழப்பி போட்டா சரியாக ஒரு நாட்டு வைத்திய சொன்னாருங்கய்யா அதனால வச்சிருக்கேன் எடுத்துட்டு போயிட்டாங்க இதை தன்னுடைய மக்களின் துணையோட மரணத்தின் வேண்டியில் அவர் பதிவு பண்ணிருக்காரு இதை சிறை அதிகாரி என்று சொன்னாரு அப்போ திருப்பி அந்த அந்த மருந்து எடுக்கிறாங்க வெளியே வச்சிருந்த மருந்தை எடுத்து இந்த இப்போ சிறையில வந்து கயிறு திருக்கிறாங்களே சிகரெட்டுக்கு கயிறு பெட்ஷீட்டை கிழிச்சு இதற்கும் யோசனை சொல்லி கொடுத்தது நம்மளுடைய தாத்தா களிய தான் இன்னைக்கு சீரட்டு பிடிப்பதற்காக அந்த கயிறு திரிக்கிறான் அன்னைக்கு பெட்ஷீட்ல ஒவ்வொரு நூலா உருவி பொதுவா குண்டாஸ் கைதிகளுக்கு ஆயுள் தன்னை சிறைவாசிகளுக்கு மரண தன்னை சிறைவாசிகளுக்கு பெட்ஷீட் கொடுப்பாங்க ஜெயில எல்லாரும் கொடுக்க மாட்டாங்க எனக்கு கொடுத்தாங்க குண்டாஸ்னால எனக்கு கொடுத்தாங்க அந்த பெட்ஷீட் நல்லா கனத்த பெட்ஷீட்டா இருக்கும் நல்ல முரட்டுத்தனமா இருக்கும் நல்ல கொடு கம்பளி மாதிரி இருக்கும் அந்த பெட்ஷீட்ட ஒவ்வொரு நூலா இருக்காங்க அந்த நூலை சிறையினுடைய சுவர் இருபது அடி இருபது அடிக்கு கயிறு திருச்சுக்காங்க சிறைக்குள்ள உட்கார்ந்து தாத்தாவும் நம்மளுடைய அண்ணன் தமிழரசனும் கயிறு திரிச்சு நம்ம கனமான கயிறு திரிப்போம் அப்படிதான் எல்லாரும் ஏறி போக முடியும் வேண்டாம் கனமான கயிறு திரிக்க முடியாது நூல் நம்மட்ட இல்ல மெலிதான கயிறு திரிப்போம் ஏன் அப்படி சொல்றீங்க அந்த மெலிதான கயிறு திரித்து இதே சிறையில நம்ம கூட இருந்த ஒருத்தர் தப்பிச்சு போயிருக்காரு அவர் வேற யாரும் இல்ல எங்கள் திருநெல்வேலி மண்டை சார்ந்த சிவலப்பேரி பாண்டி திருச்சி ஜெயில கடைசியா தப்பிச்சு போனவர் சிவலபுரி பாண்டி அப்படி தப்பிச்சு போயிருக்காரு அதனால அவரை ஃபாலோ பண்ணி நாமளும் போவோம் சொல்லி கயிறை திரிக்கிறாங்க கயிறை திரிச்சு உள்ளேயே வெடிகுண்டு தயாரிச்சு இன்றைக்கு சிறை கம்பிகள் மாற்றம் செய்யப்பட்ட கம்பி இன்னைக்கு கலைஞர் ஜெயலலிதா கருணாநிதி வந்த பருவ கட்டின ஜெயிலு அன்னைக்கு திருச்சி ஜெயிலும் போது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல கட்டின ஜெயிலு அவ்வளவு உறுதியா இருக்கும் இவ்வளவு தண்டி கம்பி இந்த தம்பி கிட்டத்தட்ட இவ்வளவு இந்த மைக் தண்டில இருக்கும் இந்த கம்பிய எதை வச்சு அறுத்தாங்கன்னே தெரியல அறுத்துருக்காங்க அறுத்துருக்காங்க அறுத்து அதை திரிய வந்து வெளிய போட்டு பத்த வச்சு கம்பி கேட்ட உடைச்சி வெளிய போய் ஏழு பேர் தப்பிச்சு திருச்சி சிறையில இருந்து வெளியே வந்திருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய மன உறுதி கொண்டவர்கள் ஆற்றல் கொண்டவர் என்பதை புரிந்து கொள்ள முடியுது அப்படி ஜெயில தீப்பட்டி தடைக்கு காரணம் நம்முடைய தாத்தா களிய பெருமாள் இப்படி ஒவ்வொரு பொருளா தடையாவதுல அதுக்கு பல தடைகளை போட்டாங்க ஏன்னா எப்படியாவது இந்த மக்களுக்காக போராட வேண்டும் என்ற வெறி இந்தியாவில் எத்தனையோ தலைவர்களை புரட்சியாளர்களை போராளிகளும் கேள்விப்பட்டிருக்கிறோம் புறக்கணிப்பாங்க சிறையில் இருக்கும் போது சாப்பாட்டை புறக்கணித்த தலைவர்கள் சிறையில் கூடிய வீட்டை நான் பார்க்க மாட்டேன் புறக்கணித்த தலைவர்கள் மனு பார்க்க மாட்டேன் புறக்கணித்த தலைவர்கள் வழக்கறிஞரை பார்க்க மாட்டேன் புறக்கணித்த தலைவர்கள் இப்படி பல புறக்கணிப்புகளை நிகழ்த்திய தலைவர்கள் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் இந்தியாவில் உலகத்திலேயே விழுதித்து நீதிமன்றத்தை புறக்கணித்த ஒரே தலைவர் நம்முடைய தாத்தா கனிவர் மட்டும்தான் நமக்கு நீதிமன்றம் தான் உள்ள வச்சிருக்கு வெளியே வந்துதான் ஆகணும் ஓ நீதிமன்றத்தின் மீது எனக்கு மதிப்பு இல்ல நீதிமன்றம் என்பது மக்களுக்கானதல்ல அண்ணா சொல்லுவாங்க அது நீதிமன்றம் இல்லடா அது தீர்ப்பு மன்றம் பாரு அது தீர்ப்பு தான் வழங்குது எங்க நீதி வழங்குது என்று இந்தியாவிலே பாபர் பஸ் தீர்ப்புக்காக பேசிய ஒரே தலைவர் அண்ணன் சீமான் அண்ணன் சீமானுடைய தாத்தா கைவரம் சொல்லிக்காரு அது நீதி வழங்காது அதனால நீதிமன்றத்தை புறக்கணிக்கிற என்று புறக்கணிச்சார் அப்புறம் தொடர்ச்சியாக நம் குறும்படத்தில ஆவணப்படத்தை வந்தது போல பத்திரிக்கையாளர்கள் மக்கள் தன்னெழுச்சியாக போராடி பெரும் கவனத்தை ஈர்த்து அவர் சிறையை உடைத்துக் கொண்டு வெளியே வருகிறார் இன்றைக்கு அண்ணன் சீமானுக்கு முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கள் விழுந்திருக்கிறது எட்டு வாக்கள் விழுந்திருக்கிறது நாம் ஒவ்வொருத்தரும் தமிழ் தேசிய பிள்ளைகளாக என்றால் அந்த தாத்தா போட்டது அது யாரும் மறக்க முடியாது யாரும் மறுக்க முடியாது அப்படித்தான் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள் அப்படித்தான் தாத்தா ஆணைமுத்து புறக்கணிக்கப்பட்டார் இன்னைக்கு வன்கொடுமை என்கிற ஒரு வன்கொடுமை தடுப்பு சட்டம் சட்டம் இருக்கிறது இந்தியாவிலேயே உண்மையிலே வன்கொடுமை தடுப்பு சட்டம் போல சிறந்த சட்டம் இல்லை ஒரு ஒரு அடக்குமுறைக்குள்ள ஆளான ஒரு நாடு அது தொடர்ச்சியான தீண்டாமைக்கு பார்க்கப்படுகிற நாடு இது இந்த நாட்டுல வன்கொடுமை தடுப்பு சட்டம் உருவாகி ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை வழங்கியிருக்கிறது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உத்தரப்பிரதேசத்தில் ஒரு செடியூல் ஒரு செட்யூல் ட்ரைப்ஸ் பாதிக்கப்படுகிறான் ஒரு உயர் சாதி இந்துவால் பாதிக்கப்படுகிறான் என்றால் அவன் அந்த எஸ் சி என்கிற பி சி ஆர் சட்டத்தின் மூலமாக பாதுகாப்பை அடைகிறான் அதே போல பீகாரிலே அதே போல ஆந்திர பிரதேசிலே அதே போல தமிழ்நாட்டிலே எல்லா மாநிலங்களும் இன்னைக்கு பிசிஆர் என்கிற வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கிறதென்றால் அந்த தடுப்பு சட்டத்தை இந்தியா முழுமைக்கும் பயணப்பட்டு தீண்டாமை ஒழிப்பு கமிட்டி என்கிற கமிட்டியுடைய தலைவராக இருந்து அதை வடிவமைத்து கொடுத்தவர் நம்முடைய தாத்தா இதே காட்டுமன்னார் கோயிலை பிறந்த கலிய இளையபெருமாள் அவர்கள் மறைச்சிட்டான் வரலாறை மறைச்சிட்டான் உண்மையிலேயே நேத்து நம்ம கட்சியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அண்ணனே தம்பி கலிய தெரியும் யார் இந்த இளைய பெருமாள் நமக்கு இந்த நம்மனா தமிழ்நாடு முழுக்க ஐயா இந்த திமுகவும் இந்த காங்கிரஸும் இந்த ஆளும் கட்சிகளும் எப்படி கொண்டு போய் சேர்த்திருப்பான்னு புரிஞ்சு கொள்ள முடியறதா போலியாக தன்னுடைய சாதிக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுக்க போராடி இடஒதுக்கீட்டே தலையில மாத்தி போட்டவன் சமூக நிதி போராடின்றான் அதுக்குள்ள தெலுங்கு லாபிய வச்சு அதுக்குள்ள ஒரு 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 மூணு விழுக்காடை வாங்கி கொடுத்தவனா சமூக நீதி போராளி சமூக நீதி அரசியல் பார்த்தவர் ஆனா உண்மையிலேயே சமூக நீதி போராளியாக யார் இருந்திருக்கணும் யார் இருந்திருக்கணும் ஆணைமுத்தவர்கள் தான் இருந்திருக்கணும் தான் சமூக நீதி போராளி இன்னைக்கு ஒரு தேவர் சமூகத்திலே ஒருத்தர் ஐ பி எஸ் ஆக முடிகிறது ஐஏஎஸ் ஆக முடிகிறது ஒரு பிறமலை கல்லூரி சமூகத்திலே ஒரு தாசில்தார் வருகிறார் ஒரு சமூகத்திலே ஒரு வட்டாட்சியர் கோட்டாட்சியர் வருகிறார் ஒரு பேராசிரியர் ஒரு ஒரு பண்டாரத்திலே ஒரு நாடாரிலே ஒரு முதலியாரிலே ஒரு செட்டியாரிலே வருகிறார் என்றால் தாத்தா ஆணைமுத்து போட்ட பிச்சை அவருடைய உழைப்பு வேற எவனுக்கும் அந்த கிரெடிட் போக முடியாது ஆணைமுத்து மட்டும்தான் நாடு முழுக்க அலைஞ்சு ஓபிசி இடஒதுக்கீட்டை உருவாக்கி கொடுத்தவர் மண்டல் கமிஷன் உருவாக காரணமாக இருந்தவர் நந்தாத்தா ஆணைமுத்து மறைச்சிட்டா ஏன் தமிழர்